டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
அன்பிற்கினிய என் இனிய சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் பிஜேபி அரசால் வக்பு திருத்தச் சட்டம் என்கிற பெயராலே வக்பு சொத்துக்களை கொள்ளையடிப்பதற்கான பாராளுமன்றத்தின் அனுமதியோடு இந்த கொள்ளையை தொடங்குவதற்காக பிஜேபி அரசு ஒரு திருத்தச் சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. பெரும்பாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் முதல் முதலில் வக்பு சட்டம் இயற்றப்பட்டது. அதற்கு பிறகு இந்திய சுதந்திரத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வக்பு சட்டம் முறையாக வடிவமைக்கப்பட்டது. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆண்டுகளில் வக்பு திருத்தங்களில் சில திருத்தங்களை செய்தார்கள். இந்த திருத்தங்களெல்லாம் ஏபிசி என்று சொல்லுகிற parliament committee, joint parliament committee என்ற ஒரு கமிட்டியை போட்டு அந்த கமிட்டியில் ஒரு தலைவரை வைத்து அந்த தலைவரும் பல கட்சியினுடைய உறுப்பினர்களையும் வைத்து ஒவ்வொரு வக்ஃபுகளும் ஆய்வு செய்து அந்த வக்ஃபுகளில் என்ன தேவை என்பதை உணர்ந்து இந்தியா முழுவதும் சுற்றுப்பிரயாணம் செய்து அவர்கள் வக்ஃபு சட்டங்களை செம்மைப்படுத்தினார்கள். கடைசியாக ரெண்டாயிரத்தி பதிமூணில் மரியாதைக்குரிய ரஹ்மான் கான் ஜேபிசியினுடைய தலைவராக இருக்கும் பொழுது அந்த சட்டம் முழுமை பெற்று ஏறக்குறைய இன்றைக்கு அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கு வக்ஃபு வாரியங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. முதலிலே ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். வக்ஃபு என்றால் அரசாங்கம் கொடுத்ததல்ல. வக்ஃபு செய்தவர்கள் முஸ்லிம்கள், அரசர்கள், மானியமாக கொடுக்கப்பட்டது. இப்படிப்பட்ட சொத்துக்கள் தான் இன்றைக்கு வக்ஃபு வாரியத்தின் சொத்துக்களாக இருக்கின்றன. இந்தியாவிலேயே மூன்றாவது வலிமையான சொத்தாக வக்ஃபு வாரிய சொத்து இருக்கிறது. இதை கூட சில பேர் புரியாமல் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு புலம்பெயர்ந்தவர்கள் விட்டு சென்ற சொத்துக்கள் கூட வக்ஃபு வாரியத்தில் இருப்பதாக சொல்லுவார்கள். இல்லை, அந்த சொத்துக்கள் முழுமையாக அது எனிமி சொத்து என்கிற அடிப்படையில் அது செயல்படுகிறது. அதற்கென்று ஒரு தனி போர்டு இருக்கிறது. அது தலைமையகம் பம்பாயில் மும்பையில் இருக்கிறது. இந்த வக்ஃபு சொத்து முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களால் நன்கொடை கொடுக்கப்பட்டு இஸ்லாமியர்களால் வாங்கப்பட்ட சொத்துக்கள் தான் இவைகள்.
இந்த சொத்தை அபகரிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இன்றைக்கு பிஜேபி அரசு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கிறோம் என்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதிமூன்றாவது வக்பு திருத்த சட்டத்திலேயே பெண்களுக்கு உரிமை கொடுத்தாவிட்டால் ரெண்டு உறுப்பினர்கள் பெண்கள் இருக்க வேண்டும் என்று அது நியதியை சொல்லிவிட்டது. ஆகவே புதியதாக இவர்கள் பெண்களுக்கு உரிமை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக வக்பு சொத்தில் இவர்கள் அதை பராமரிப்பது முஸ்லிம் அல்லாதவர்களை நியமிப்போம் என்று சொல்லுகிறார்கள். இப்பொழுது பீகாரிலே புத்த விகாரத்தில் பெரும் குழப்பம் ஏற்பட்டு சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த புத்த விகாரத்தில் புத்தர்கள் இல்லாத, பௌத்தர்கள் இல்லாத இந்துக்களையும் அதிலே உறுப்பினர்களாக போட்டிருக்கிறார்கள். அவர்கள் அதை போடக்கூடாது என்று சொல்லி இன்றைக்கு அங்கே பெரும் கலகரம் நடந்து கொண்டிருப்பதையும் நாம் இந்த நேரத்தில் பார்க்கிறோம். அப்ப இங்க இருக்கக்கூடிய இணக்கமான சூழ்நிலையை மாற்றி இது ஒரு கலவரக்காடாக மாற்ற வேண்டும் என்பதற்காக பிஜேபி அரசு இந்த சட்டத்தை கொண்டு வருகிறது. அது மட்டுமல்ல, ரமலான் பெரு பெருநாள் இந்தியாவிலே கடந்த மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி கொண்டாடப்பட்டது. அந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி வங்கிகள் கணக்கு பார்ப்பதற்குரிய நாளாக இருக்கிற காரணத்தினாலே கணக்குகளை நிறைவு செய்ய வேண்டும். ஆகவே வங்கிகள் செயல்படும். ரிசர்வ் வங்கி சொல்லுகிறது வங்கிகள் செயல்படும், அதை தொடர்ந்து எல்ஐசி செயல்படும், அதன் அடிப்படையிலேயே இன்கம் டாக்ஸ் வருமான வரித்துறையும் செயல்படும் என்று இந்த துறைகளெல்லாம் செயல்பட்டன. நாம் கேட்பது என்னவென்றால், அந்த நாட்களில், அதாவது மார்ச் முப்பத்தி ஒன்றில் தீபாவளியோ ஹோலியோ தசரா போன்ற பண்டிகைகள் வந்தால் இதே நிலையை அரசாங்கம் எடுக்குமா என்பதையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே அது மட்டுமல்ல, ஹரியானா போன்ற மாநிலங்களில ரம்ஜான் பண்டிகை பொதுப்பட்டியலில் இருந்து நீக்கிவிட்டார்கள். உங்களுக்கு வேணும்னா லீவ் எடுத்துக்கங்க என்கிற அடிப்படையிலே இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ரம்ஜானில் பெருநாள் தொழுகையை நடத்துகிற நேரத்தில் ஈத்கா இருந்தால் ஈத்காவுக்குள், பள்ளி இருந்தால் பள்ளிக்குள் அந்த மக்கள் வெளியே இருந்து தொழுகை நடத்தினால் அவர்களுடைய பாஸ்போர்ட் பறிமுதல் செய்யப்படும், அவர்களுடைய ஓட்டுநர் உரிமை ரத்து செய்யப்படும் என்று அங்கே இருக்கிற காவல்துறை அச்சுறுத்துகிறது. அதைத் தொடர்ந்து அந்த நாட்டில், அதாவது உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய அந்த யோகியும் அதையே சொல் திரும்ப சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, ரமலான் மாதத்தில் ஒரு நோன்பு வெள்ளிக்கிழமை என்றுதான் ஹோலி வந்தது. ஆகவே அரசு என்ன சொல்லுகிறது? நாங்கள் ஹோலி பண்டிகையை கொண்டாட வேண்டும், ஆகவே நீங்கள் ஹோலி உங்களுடைய வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகையை காலம் தாழ்த்தி நீங்கள் தொலை வையுங்கள் என்று உத்தரவு போட்டு அதுவும் சில இடங்களில் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது ரோட்டிலே நாம் தொழுதால் நம்முடைய உரிமைகள் பறிக்கப்படும். ஆனால் ஹோலி பண்டிகை எங்கே நடக்கிறது? விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்கள், விநாயகர் சதுர்த்தியுடைய கொண்டாட்டங்கள் வாரக்கணக்கில் எங்கே நடக்கிறது? இங்கே அனுமார் ஜெயந்தி என்று ஒன்று கொண்டாடுகிறார்கள், ராம ஜெயந்தி என்று கொண்டாடுகிறார்கள். இவைகளெல்லாம் எங்கே நடக்கிறது? அவைகளெல்லாம் ரோட்டிலே நடக்கிறது. ஆனால் ஒரு அதுவும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை ஒரு ஐந்து நிமிடத்திலிருந்து ஒரு பத்து நிமிடம் தான் வெளியே தொழுகை நடக்கும். தொழுகை மட்டும்தான் அவர்கள் வெளியே இருப்பார்கள். தொழுகை முடிந்து தொழுகை முடிந்த உடனேயே அவர்கள் கிளிக் செய்து விடுவார்கள். ஆனால் அச்சுறுத்தல்கள் அது மாதிரி உத்தரகாண்டிலே நூத்தி முப்பத்தி ஆறு மதரசாக்களை மூடியிருக்கிறார்கள். இப்படி முஸ்லிம்களுக்கு தொடர்ந்து துன்புறுத்தல்களையும் அவருடைய உரிமைகளையும் பறித்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலே, அது மட்டுமல்ல, முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, தமிழர்களையும் மும்மொழி கொள்கை என்று சொல்லி அச்சுறுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே பாம்பன் பாலத்தை திறப்பதற்காக இந்தியாவினுடைய முதன்மை அமைச்சர் மோடி அவர்கள் வருகிறார். முஸ்லிம்கள் தங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக நாங்கள் உங்களுடைய ஆட்சியை எதிர்க்கிறோம், உங்களுடைய தலைமையை எதிர்க்கிறோம், நீங்கள் முஸ்லிம்களை இரண்டாம் தர குடிமக்களாக நடத்த முயற்சிப்பதை எதிர்க்கிறோம், உங்களிடத்திலே நீதி இல்லை, நேர்மை இல்லை, நீங்கள் அநியாயக்காரர்கள், அக்கிரமக்காரர்களாக இருக்கிறீர்கள், ஆகவே உங்களை எதிர்க்கிறோம் என்று நரேந்திர மோடிக்கு எச்சரிக்கின்ற விதமாக ராமநாதபுரத்திலே ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம், கருப்பு கொடி ஏந்தி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நாம் நரேந்திர மோடி அரசு, பிஜேபி அரசை எதிர்க்கிறோம் என்பதை அவர்களுக்கு உணர்த்துவதற்காக, அரசுக்கு உணர்த்துவதற்காக அங்கே கூடி ஜனநாயக முறையிலே நம்முடைய எதிர்ப்புகளை தெரிவிக்க வேண்டும். ஆகவே நம்முடைய சொந்தங்களே, திரளுங்கள், எதிராளி அக்கிரமக்காரர்களுக்கு எதிராக ஒன்றுபடுவோம். இன்ஷா அல்லாஹ் வருகிற ஞாயிற்றுக்கிழமை ஆறாம் தேதி ராமநாதபுரத்தில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஆகிருதமானாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.